அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உளவியல் சார்ந்த பல விஷயங்களை நாம் அறிந்து வருகின்றோம். அதில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம், தோல்விகளை எப்படி நாம் எதிர்கொள்வது அப்படின்னு. பொதுவாகவே நமக்கு ஒரு விஷயத்துல முயற்சி செய்து வெற்றி கிடைத்தால் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கடுமையாக பாடுபட்டும் சில நேரத்தில் தோல்வி கிடைக்கக்கூடிய நேரத்துல அப்படியே தோண்டு விடுவோம். இதற்கு பொதுவாகவே இந்த உலகத்துல வெற்றியாளர்கள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய வெற்றி நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா அதற்கு பின்னாடி இருந்த அவருடைய தோல்விகள், எடிசன் எடுத்துக்கொண்டால் ஒரு பல்பை கண்டுபிடிக்கிற முன்னாடி பத்தாயிரம் முறை அவர் தோற்று போகிறார். அப்புறம்தான் அந்த பல்பை கண்டுபிடிக்கிறார். அப்ப அவர் என்ன சொன்னாரு? பத்தாயிரம் முறை நான் வந்து தோத்து போகலை, அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ட்டு ஒவ்வொரு தடவையும் நான் புதிய முறைகளை கற்றுக்கொண்டேன் அப்படின்றாங்க. அப்ப அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எந்த விதமான தோல்வியாக இருந்தாலும் அதை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமறை குரானை நம்ம எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே பல நபிமாருடைய வரலாறு, அவங்களுடைய பணி இஸ்லாத்தை சொல்லுவது. ஆனால் பலருக்கும் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் அப்படின்னு பார்த்தா இல்லை, தோல்விதான். குறைந்த மக்கள் தான் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவருடைய பணிகளை செய்தார்கள். அது போல நம்ம ஒரு விஷயத்தை வாழ்க்கையில லட்சியமாக எடுத்துக்கொண்டு, அது கல்வியா இருக்கலாம், அது விளையாட்டாக இருக்கலாம், அது வேற ஏதாவது ஒரு துறையா இருந்தாலும் அதிலே கடுமையாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். எலன் மஸ்க் போன்ற மிகப்பெரிய ஆட்களை எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல எல்லாருடைய வரலாறுக்கும் பின்னாடி கடுமையான தோல்வி, கஷ்டங்கள், துயரங்கள் இதெல்லாம் இருந்திருக்கு. ஆனா நெவர் கிவ் அப் அப்படின்னு என்னது? எப்பொழுதுமே நான் அதில் தோண்டு போக மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். திருமறை குரான் அல்லாஹ் சொல்றான், தான் நாடியவர்களுக்கு வெற்றியை கொடுப்பான், தான் நாடியவர்களுக்கு தோல்வியை கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் பல கஷ்டங்கள் இருந்திருக்கு. எடுத்த உடனே அல்ல வெற்றியை கொடுக்கல. பல துன்பங்கள், துயரங்கள் அதெல்லாம் கடந்துதான் விரட்டி அடிக்கப்பட்ட மக்காவிலே அந்த மக்காவை அவர்கள் வெற்றி கொண்டார்கள் அப்படின்னு சொன்னா, இது போன்ற நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தோல்விகள் எல்லாமே ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொண்டு நம் முயற்சி கரெக்டாக இருக்கணும். அதே போல பயிற்சியும் முயற்சியும் சரியான முறையில இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு நம்முடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அது தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். அப்ப தோல்வியை கண்டு என்றைக்கும் நாம் தோண்டு விடக்கூடாது என்பதற்கு திருமறை குரானிலே பல சம்பவங்கள் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அழகான ஒரு வார்த்தை, உலகத்துல எந்த ஒரு பொருள் உயர்ந்திருந்தாலும் அதை அல்லாஹ் தாழ்த்தாமல் விடுவதில்லை. அப்ப எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக தோல்வி என்பது மனிதன் சந்திக்க வேண்டும். ஆனால் அதை நாம் பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு ஒரு புதிய வழிமுறை, அவ்வளவுதான். அடுத்து வெற்றி கிடைக்கக்கூடிய நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் என்று இறைவனை புகழ்ந்திருந்தோம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் அதை நாம் சமாளிக்கலாம். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவாராக. அஸ்ஸலாமு அலைக்கும்.